அகில உலக பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார முக்கிய செய்திகள் குறித்து ஓர் அலசல். வீட்டில் வைத்திருந்த இரும்பு கரம் காணவில்லை என முக்கிய புள்ளி புலம்பி வருவது மாநில மக்களிடையே வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாத ஒரு அச்சத்தை உண்டாக்கியுள்ளது. அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மது கடைகளை குறைக்க முடியாது என்றும், குடித்து கும்மாளம் அடித்து வாழ்வாங்கு வாழும் மது பிரியர்கள் அவர்களுக்கு வேண்டுமென்றால் சரக்கு அடிப்பதை குறைத்து கொள்ளட்டும் என்று அமைச்சர் கூறியிருப்பது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று பேசு பொருளாகியுள்ளது. வைதீஸ் கொலவெறி பாடலுக்கு பிறகு பல லட்சம் மில்லியன் ரசிகர்களால் கேட்டு ரசிக்கப்பட்ட பாடல் என்ற சாதனையை கள்ளக்குடி கொண்ட மெர்சி ஜஸ்டிஸ் என்ற பாடல் எட்டியுள்ளது. பட்டி தொட்டி முதல் வாட்ஸ்அப், ட்விட்டர் வரை கடந்த சில தினங்களாக இந்த பாடல் ட்ரெண்டிங்கில் முதல் இடம் பெற்று வருகிறது. எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில் ஹைதராபாத், பெங்களூருக்கு அடுத்த நிலையில்தான் தொழில்நுட்பத்தில் தமிழகம் இருக்கிறது என்ற உண்மையை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டுள்ளார் மதுரையைச் சேர்ந்த மூத்த அமைச்சர். தாத்தா வராரு அடங் தாத்தா வராரு என்ற பாடல் இடம்பெற்ற இந்தியன் டூ படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்த மகிழ்ச்சியில் படக்குழு கொண்டாடி வருகிறது. திரையரங்குகளில் டிக்கெட் கிடைக்காத போதும் கள்ளச்சந்தையில் கூடுதல் விலைக்கு டிக்கெட் கிடைப்பதை எண்ணி ரசிகர்கள், பொதுமக்கள் தாத்தா வராரு, கதறவிட போறாரு, கம்பேக் இந்தியா என்ற பாடலை பாடி தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மீண்டும் ஒரு பன் டிவியின் முக்கிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.